கதைகள்லாம் அது மட்டும் ஓட்டாரு.
ஒன்றும் ஒன்றும் தெரியாது இல்லையா? சரி, அப்போ நம்ம கடை முதலாளி இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா?
அவரு விட்டு அவரு பழைய பாட்டு அவரு
ஆ, அவரு முன்னால சின்ன கடை வச்சிருந்தாரு, இப்போ கடையை பெருசாக்கி இருக்காரு.
அவரு பழைய கவுன்சிலரா இருந்த ஆளு.
ஓ அப்படியா?
ஆமா, கம்யூனிஸ்ட்ல ஐசன் பிரசிடண்டா இருந்தாரு.
சரி முதலாளி, வண வணக்கம் முதலாளி.
ஆ வியாபாரம் இப்போ நல்லா போகுது.
எப்படி வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போகுதா?
ஆ
நல்லா போகுது. எனக்கு ஒரு பத்து இருபது வருஷமா கடையை பார்க்கிறேன்.
ஆ
ஆனா கடையில பொருட்கள் இல்ல. நீங்க நல்லா போயிட்டு போகுதுன்னு சொல்லுது. அவர் கிளை நிறுவனம் தொடங்கணும்.
பணம் புல்லு மாதிரி, பணம் புல்லு மாதிரி
வைக்க வாய்ப்பு இல்லை. கடையில் வைக்க ஒரு சாதனங்கள் வைக்க வாய்ப்பு இல்லை. சின்ன கடை, சின்ன கடை.
வாய்ப்பு இல்லை இல்லையா? சின்ன கடை இல்லை, கடையில நிறைய விறகு தான் மாதிரி போட்டிருக்கு. நிறைய பொருட்கள் அடுக்கி வச்சாலும் நல்லா இருக்கும்.
ஆ மழை சமயம் இல்லையா?
ஆ? ஓ, மழை ஆனனால அப்போ மழை வரைச்சாச்சுன்னா எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆ ஆ நம்ம கடையில் வந்து விர வச்சு தான் டீ
ஓ, வரவு வச்சுதான்.
முதல்ல எட்டு
வைக்க.
அப்போ எனக்கு உங்களுடைய வரவு டீ வரவு வச்சு போட்டதில் ஒரு டீ போடுங்க பார்ப்போம்.
என்ன போட்டேன் இல்லையா? நீங்கள் குடிக்காம ஆ அந்த போட்டேன், அந்த போட்டு.
போட்டாச்சா? அப்போ எனக்கு டீ போட்டு வச்சிருக்கு. ஓ, ஒரு டீ என்ன விலை?
ஆ பத்து ரூபா.
ஒரு டீ என்ன விலை? பத்து ரூபா தள்ளுபடி தான்.
ஆ இல்லை இல்லை, இங்கே பத்து ரூபா தான்.
சில இடத்துல நான் பன்னெண்டு ரூபா வைக்காங்க. அப்போ நீங்கள் அது பாக்கெட் பாலா மாட்டுப்பாலா?
ஆ மாட்டுப்பால்,
மாட்டுப்பால், பாக்கெட் பால் கிடையாது இல்லையா?
பாக்கெட்டு பால், மாட்டுப்பால் கிடைக்காம இருந்தால் பாக்கெட்டு பால்.
ஓ, பாக்கெட் பால், மாட்டுப்பால் இல்லைன்னா பாக்கெட் பால் இல்லையா? சரி, இந்த மேல் மேல்கரைன்னு ஒரு போர்டு இருக்கு.
வரப்போறா அப்படின்னு
இந்த மேல்கரைன்னு பேர் வர காரணம் என்ன இந்த ஊருக்கு?
எனக்கு நான் இருநூறு வாங்கிட மாட்டேன். ஒரு கேட்டா போறோம். இங்க குடிக்காரவங்க
இது மேல்கரையா, அது ஊருக்கு பேரே மேல்கரையா தான் இருக்கு.
ஆ? ஆமா,
நமக்கு தெரியல, முன்னாலே இருக்கு, நம்ம
தெரியல இல்லையா?
வாங்கி
அறிவிலே இருக்கு மேல்கரை.
தெரியல.
விட்டாங்கன்னா கொலையை வெட்டி போய் நான் போய் பார்க்க கொலை வெட்டி என்ன
இது இந்த பக்கம் புதுக்குளம்
அப்போ மேல்கரைன்னு பேர் வர காரணம் என்னன்னு தெரியாது.
வெட்டான்னு தெரியல. எனக்கு என்ன தெரியும்? என்ன பையன் இருக்கணும்
தெரியாது.
புதுக்குளம் இந்த இதுக்கு அந்த பக்கம் புதுக்குளம், அதுக்கடுத்து தலைக்குளம் இல்லையா?
ஆமாம், தலைக்குளம்.
நிறைய குளம் இருக்கு.
ஆமாம்,
சரி சரி, வேற ஏதாவது இந்த ஊருடைய சிறப்புகள் இருக்கா?
வேற இந்த ஊர்ல என்ன?
சிறப்புகள் ஒன்றும் இல்லை. முன்னால மும்பரா இருந்தீங்களா?
ஆமாம், முன்னால் நம்பர்.
மும்பரா இருந்து செய்த சாதனைகள்லாம் கொஞ்சம் சொல்லலாமா?
அப்புறம் இப்போ ரோடு கோத்தங்கரையெல்லாம் ரோடு வெட்டிருந்த குளமாடந்து.
எப்படி ரோடு நீங்க உங்க ஆட்சியில வந்ததுதான் இல்லையா?
ஆமாம், நாங்கள் சைடு கட்டி பண்ணினோம்.
சைடு கட்டி எல்லாம் பண்ணியிருக்கு. அப்ப நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கு இல்லையா?
ஆ அந்த சமயம்.
ஆனா மும்பரா இருந்தவரும் அதிகமா பணம் சம்பாதிச்ச மாதிரி தெரியலையே.
ஆ அப்போ எப்படி லஞ்சம் கிடையாது? இல்லை, லஞ்சம் கிடையாது, வாங்க இல்லை.
லஞ்சம் கிடையாது. லஞ்சம் இருந்தாலும் வாங்கல நீங்க இல்லையா?
ஆமாம்.
நீதியை வேலை செய்திய, நீதியை வேலை செய்யல, இன்னைக்கு வேலையா இருக்குதிய.
ஆ நூற்றுக்கு இத்தனை பைசா கமிஷன் உண்டு, அது ஒன்றும் இப்போ கிடையாது. இப்போதான் இப்போதான் பத்து பத்து சதமானம் வரை கமிஷன் இருக்கு.
இப்பதான் இப்ப கம்சன், ஓ இப்ப கம்சன் இருக்கு இல்லையா?
ஆ பத்து சதமானம்.
அன்னைக்கு கம்சன் இருந்தது நீங்க வாங்கல.
ஆ அது பிரசண்ட்டுக்கு போயிடும்.
ஓ, அன்னைக்கு எல்லாருமே வந்து சேவை செய்தாங்க இல்லையா?
ஆ ஆ மெம்பர் மெம்பர் மாதிரி ரெண்டு சதமானம் கமிஷன்.
இன்னைக்கு அந்த மாதிரி சேவை குறவு. ஆ ஆ சரி.
பிரசண்ட்டு மொத்தம் பத்து.
ஓ அப்படியா?
ஆமாம், வைஸ் பிரசிடன்ட்.
அது உண்மைதானா?
ஆமாம், வைஸ் பிரசிடண்ட்டுக்கு நாலு.
ஓ அப்படி இருக்கா? இப்போ இருக்கு இல்லையா?
இப்போ இருக்கு வேலைக்கு
சரி சரி. அது சில ஆட்கள் வாங்குவாங்க, சில ஆட்கள் வாங்காத ஆளுகள் இருக்கு.
எல்லாரும் எல்லாரும் வாங்கிடுவாங்க. இப்போ இப்போ ஒரு ஆளும் வாங்காத இருக்காது.
எல்லாரும் வாங்குவாங்க இல்லையா? ஓ அப்படியா? சரி, இப்போ செய்தியை முடிக்கலாமா?
ஆ இப்போ முன்னால் வந்து ஒரு சின்ன கடையாக தான் இந்த ஓலைக்குரியாக தான் இருந்து இப்போ நான் வந்து ஒன்பா வாங்கினேன்.
சரி, இப்படி ஒரு செய்கை காட்டு. ஆ ஓ, மட்டுப்பா வைக்காச்சு.
இந்த சைடு அரசாங்க பூமியில் உள்ள ஏரியா தான்.
ஓ, அரசாங்க பூமி.
ஓ இப்போ ஐம்பது வருஷம் இருக்கேன் நான் அந்த கடை வச்சு.
ஓ, ஐம்பது வருஷம் ஆச்சு.
முன்னால் அப்புறம் இருந்து இப்போ அப்புறம் இந்த பக்கம் தூக்கி வச்சேன்.
ஓ, முன்னால் அந்த பக்கம் இருந்து இல்லையா? ம்.
ஆ ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆ
அந்த சமயமே கரம் எல்லாம் உண்டு.
ஓ, கரம் உண்டு.
ஆமாம்
ஓ, டோர் நம்பர் போட்டிருக்கு எட்டு முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ.
ஆமாம், முப்பத்தி ரெண்டு
ஆ, அப்போ கரம் எல்லாம் போட்டிருக்கு. சரி சரி, முன்னாலே உண்டு இல்லையா?
முன்னாலே உண்டு கரம்.
சரி, அப்போ இந்த ஊருடைய சிறப்புகள் ஏதாவது இருக்கா?
ஒரு இப்போ வர வர முன்னேற்றம் தான்.
முன்னேற்றம் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அப்போ
முன்னால ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால அஞ்சு ரூபா சம்பளம் சம்பளம் இப்போ வந்து எண்ணூற்றம்பது ரூபா சம்பளம் சம்பளம்.
அஞ்சு ரூபா சம்பளம் இல்லையா? ஆ சம்பளம் கூடி இருக்கு. இப்போ எண்ணூற்றி ஐம்பது ரூபா சம்பளம்.
அப்போ அது உள்ள வரவு இருக்கு இல்லையா?
அன்னைக்கு அப்போ அஞ்சு ரூபா சம்பளமாக இருந்த நேரமும் ஆள்
ஒரு வீட்டுக்கு ஏழு எட்டு குழந்தைகள்.
அன்னைக்கு. ஆ ஆ ஆ சரி.
ஆமாம், இன்னும் ரெண்டு குழந்தை ஒரு குழந்தை. ஆமாம், நிம்மதியா அன்னை தான் நிம்மதி.
எப்படி அன்னைக்கு நிம்மதியாக இருந்தால் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கா? அன்னைக்கு தான் நிம்மதி. இன்னைக்கு சம்பளம் கொண்டாலும் இன்னைக்கு நிம்மதி இல்லை இல்லையா?
நிம்மதி நிம்மதி இல்லை.
ஆ அன்னைக்கு
அன்னை இப்படி வேண்டாம் வேலை பண்ணக்கூடிய சிறுதுகள் வீட்டில் பிறக்க இல்லை, நல்லதாக தான் பிறந்து மரியாதை.
ஓ அப்படி பிள்ளைகளெல்லாம் மரியாதையா இருந்து இல்லையா? கீழ்படிச்சாங்க.
இப்போ அவ்வளோ பேரும் குடிகாரனும் இடிகாரனும் ஆடி போய் காசு ஓட்டாகிக்கிறோம்.
இப்போ ஓ அன்னைக்கு அன்னைக்கு குடிகாரன்னா மதிக்க மாட்டாங்க யாரும்.
மதிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க.
குடிக்கிறது பயப்படணும் இல்ல? எல்லாரும் பயப்படுவாங்க.
ஆமாம்
பெரிய வயசு பெரிய ஆட்களுக்கு பயப்படுவாங்க.
ஆமாம், பயம் கிடையாது.
இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பயம் கிடையாது இல்லையா?
ஆமாம், அறிவு கட்டு.
அப்படி படிச்சு படிச்சு அறிவு கெட்டு போச்சு இல்லையா?
ஆமாம், பொம்பளைகள் எல்லாம் முன்னாலெல்லாம் பாவம்னா ரொம்ப கஷ்டம்.
சரி. ஆ ஆ
இப்போ ரோடும் ஐயோ பஸ் ஸ்டாண்டும் பூரா அவிய தான்.
ஆமாம் அவையதான் இல்லையா?
ஆமாம்,
சரி சரி. செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
ஆ வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
பக்கம் வளம் பலம் இருக்கு.
எப்படி?
பாலம் ஏரியா இதுக்காலே நிறைய ஆளுகள் பார்க்க வரோம் மழை சமயம்.
ஆ பாலம். ஓ இங்கே பார்க்க வருவாங்க இல்லையா? சரி சரி சரி. இனி மழை வரச்சாச்சுன்னா அதிகமான ஆட்கள் வரும் இல்லையா?
வேற வரோம் வர பெருவெள்ளத்துக்கு நிறைய நிறைய வெள்ளம் வரும்.
சரி. பெருவெள்ளத்து பெருவெள்ளம் நிறைய வரும் இல்லையா? இந்த ஆறு எங்க மாம்பழத்து ஆறுல வரக்கூடியதுதான்.
மாம்பழத்துல இருந்து இது அங்க இருந்தே நம்ம முட்டை காட்டுக்கு அந்த பக்கம் அங்க இருந்தே வரும்.
ஆ வள்ளி ஆறா? ஓ முட்டைக்காடு அந்த பக்கத்துல இருக்குது இல்லையா?
ஆமா, வரும் வரும்.
ஆ இங்கே வராது.
மாம்பழத்துல உள்ள தண்ணி இங்க வராது, அது அப்படியே எங்க போயிடும், வேற வழியா இருக்கும்.
ஓ அது வேற வழியா போகும். சரி சரி. இது இந்த ஆற்றுக்கு பேர் வள்ளி ஆறு இல்லையா?
வழியா.
சரி சரி சரி. செய்தியை முடிக்கலாமா?
ஆ.
சரி, இப்படி ஒரு செய்கை. சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.